Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வர ரொம்ப இஷ்டமாக சாப்பிடக்கூடிய பொட்டேட்டோ வச்சு தான் ஒரு கறி செய்ய போகிறோம். இது வந்து நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ வந்து வெஜிடேரியனுக்கு வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் எப்படி, அதாவது நம்ம மட்டன்லாம் செய்வோம்ல, அதே மாற மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு கறி மாதிரி செய்ய போகிறேன். அதாவது கூட்டு மாதிரி. மற்றபடி நம்ம வறுப்போம், பொரிப்போம், அந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் வந்து நம்ம பொட்டேட்டோ செய்வோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த பொட்டேட்டோ கிரேவியை வந்து நம்ம குக்கரில் தான் நான் வைக்க போகிறேன். டக்குன்னு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எடுத்துருக்க பொட்டேட்டோ வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் ரெண்டு பொட்டேட்டோ எடுத்து இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக, ஏன்னா ரொம்ப பொடிசான குக்கரில் விசில் வந்தோடனே அது வந்து ஸ்மாஷ் ஆயிரும். ஸோ இந்த அளவுக்கு சைஸில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்னென்ன போட்டு நம்ம குக்கரில் தாளிக்கலாங்கிறத பார்க்கலாம். குக்கரை வந்து ஃபஸ்ட்டில் ஸ்டவ்வில் வச்சு குக்கர் சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானோடனே கடுகு போட போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை. ரெண்டு ஆனியனை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு ஆனியன் கட் பண்ண ரெண்டு ஆனியனை நம்ம போடலாம். மீடியம் சைஸ் ஆனியன் ரெண்டு. லைட்டாக வதங்கட்டும். குக்கரில் போடும்போது இந்த ஆனியன் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. உடனேவே நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணியிருக்கேன், அதையும் அது கூட போடலாம். ரெண்டு ஆனியன் ஒரு தக்காளி போட்டு வதக்கி விடலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. இந்த அளவுக்கு வதங்கினோடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்துக்கோ, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் சொல்கிற இதே மாதிரி எல்லா மசாலாவையும் நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். ஒரு நாள் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அதுதான் செய்வீங்க. இஞ்சி பூண்டு லைட்டாக வதங்கட்டும். காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள். உங்களுக்கு இந்த காரம் மட்டும் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கூடவே ஜீரகத்தூள் போட போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் வந்து ஜீரக பவுடர், அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சோம்பு, கறி மசாலா வந்து ஒரு ஸ்பூன். இது வந்து கறி மசாலா. இது கரம் மசாலா வேற, கறி மசாலா வேற. நான் இப்போ போட்டிருக்கிறது வந்து கறி மசாலா. கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு கிளறு கிளறிக்கோங்க. செம்ம சூடாயிடுச்சு.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. நான் கவனிக்காமல் விட்டுட்டேன், மீடியமில் வச்சுட்டேன். போட்டு நல்லா கிளறிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு, கடைசியாக ஒரு ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றிடாங்க, ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதும். நமக்கு வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஒரு கால் டம்ளர் போதும். இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றினாலே நமக்கு வந்து போதும்னு நினைக்கிறேன். போதும் கொஞ்சம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு விசில் விட்டுட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா குக்கரை மூடிட்டு ஒரு விசில் விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லைன்னா ஃபோர் மினிட்ஸ் நம்ம ஆஃப் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மூணு விசில்னா கூட ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த நமக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஹைலேயே வச்சிடாதீங்க, ஒரே ஒரு விசிலுக்கு மட்டும் வச்சுட்டு பண்ணிடுங்க. கொஞ்சமாக மல்லித்தலை போட்டாச்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ குக்கரை வந்து மூட போகிறேன். மூடிட்டு விசில் போட்டுருங்க. ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிட்டு நான் வந்து ஃபோர் மினிட்ஸ் வைக்க போகிறேன். நீங்களும் நாலுலேருந்து மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க உங்கள் ஸ்டவ்வை பொறுத்து. அப்புறம் பார்க்கலாம். குக்கரை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்மளுடைய உருளைக்கிழங்கு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து எண்ணெயோட பாருங்கள் தலை தலைன்னு இருக்குது. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. உங்களுக்கு இன்னும் திக்காகணும்னா நீங்கள் கொஞ்சம் லைட்டாக இன்னும் ஒரு தடவை ஸ்டவ் ஆன் பண்ணி பண்ணிக்கலாம். மேலே கொத்தமல்லி தலையை போட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பர். இதே போதும். இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சாம்பார் சாதம், இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், எந்த சாதத்துக்கும் எல்லா சாதத்துக்குமே நமக்கு சூப்பர் ஆப்டாக இருக்கும். இதை ஒரே ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா தான் நம்ம எப்படி இருக்குங்கிறத நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.